Timepass Timepass இது உங்களுக்கான விண்வெளித்துறையில் உலக அளவில் இந்தியாவினுடைய பெயரை தலை நிமிர செய்த ப்ராஜெக்ட் தான் சந்திராயன். அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவை தொடர்ந்து நாலாவதாக இந்தியாவும் தன்னை இணைத்து கொண்டு உலக அளவில் பெரிய அளவில் கெத்து காட்டின ப்ராஜெக்ட் தான் சந்திராயன் ப்ராஜெக்ட். அப்படிப்பட்ட அந்த ப்ராஜெக்ட்டுக்கு மேலும் ஒரு மணிமகுடம் கிடைக்கிறது மாதிரியான ஒரு நிகழ்வு ஐஸ்லாந்து நாட்டில் நடந்திருக்கு. அதனை பற்றிய சிறப்பான தகவல்களையும் அதற்கு கூடவே நம்முடைய தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி கவுன்சிலான என்சிஇஆர்டி அவங்க சந்திராயன் த்ரீ குறித்த தவறான தகவல்களை தங்களுடைய பள்ளி மாணவர்களுடைய புத்தகங்களை பதிவு பண்ணி கடுமையான விமர்சனங்களை வந்து வாங்கியிருக்காங்க. அதை பற்றியும் முழுமையாக இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி எப்பவும் கேட்குறது மாதிரி தான், நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அந்த சப்ஜெக்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிறந்த ஆய்வுகளுக்கான மதிப்புமிக்க விருதாக கருதக்கூடிய லீஃப் எரிக்சன் லூனார் அவார்டை இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு உள்ளதை நம்முடைய இஸ்ரோவுக்கு வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. இது எங்கே நடந்ததுன்னா, ஐஸ்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய ஹுசாவிக் பகுதியில் உள்ள ஒரு ஆய்வு அருங்காட்சியகத்தில் அதற்கான அவார்டை நம்முடைய இந்தியா சார்பில் இந்திய தூதர் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய தகவலை நம்முடைய ஃபாரின் மினிஸ்டர் திரு ஜெய்சங்கர் அவங்க தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இதை பதிவு பண்ணியிருக்காங்க. எதற்காக நம்முடைய இஸ்ரோவுக்கு இந்த விருதை கொடுத்தாங்கன்னா, நிலவில் சவுத் போலில் இப்படி ஒரு சாஃப்ட் லேண்டிங் இறங்கின முதல் நாடுன்னு சொல்லக்கூடிய பெருமைக்காகவும், அது மட்டும் இல்லாமல் விண்வெளித்துறையில் இந்த மாதிரியான ப்ராஜெக்டை செய்யக்கூடிய நாலாவது நாடாட்டம் இருக்கிறதுனாலையும், சவுத் போலில் போய் அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை ஆராய்ச்சி செய்து அந்த தரவுகளை வந்து கொண்டு வந்து சேர்த்ததாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பல முன்னேற்பாடான ஆய்வுகளை வந்து செய்திருக்கக்கூடிய காரணத்தினால தான் இந்த முறை இந்த அவார்டு நமக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய சந்தோஷமான நேரத்தில் நம்முடைய என்சிஆர்டி புத்தகங்களில் சந்திராயன் த்ரீயை பற்றி பல அபத்தங்களாக எழுதி வச்சுருக்காங்க. அதாவது ராக்கெட்டுடைய பகுதிகள் பூமியோடு தொடர்பு கொள்ள முடியாத காரணத்தினால தான் சந்திராயன் டூ வந்து தோல்வி அடைஞ்சுது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் உண்மையில் ராக்கெட் வந்து திறன்பட செயல்பட்டனால தான் பூமியில் இருந்து அதனுடைய சுற்றுவட்ட பாதை வரைக்கும் வெற்றிகரமாக லேண்டரை வந்து கொண்டு போய் சேர்த்து சேர்த்த பிறகு லேண்டர் வந்து நிலவில் இறங்கக்கூடிய நேரத்தில் தான் அது தோல்வி அடைஞ்சு அந்த ப்ராஜெக்ட் வந்து லாஸ் ஆச்சு. உண்மையில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறத விட்டுக்கிட்டு ஒட்டுமொத்தமாக அந்த ராக்கெட்டினுடைய பகுதி வந்து பூமியோட தொடர்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு தவறான ஒரு கான்செப்டை வந்து அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. ராக்கெட்டில் வந்து ரெண்டு முக்கியமான பார்ட் இருக்குது. அது ஒன்று லேண்டர், மற்றொன்று ரோவர்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இதுவும் தப்பு. ஏன்னா ராக்கெட்டினுடைய பணி என்ன? பூமியில் இருந்து அதனுடைய வட்டப்பாதை வரைக்கும் கொண்டு போகக்கூடிய பார்ட்டு தான். உண்மையில் விண்கலத்தில் தான் ஆர்பிட்டரும் லேண்டரும் இருக்கும். லேண்டர் வந்து நிலவில் இறங்கின பிறகு லேண்டருக்கு உள்ளாடி இருந்து தான் நமக்கு ரோவர் வந்து வெளியே வந்து அதனுடைய ஆய்வுகளை வந்து மேற்கொண்டுட்டு இருக்குது. இதையும் இப்படி தவறாக பண்ணி வச்சுருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இதே மாதிரி இன்னும் பல கிரேடுகளில் வந்து எல்லாமே தவறாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதை கண்டுபிடிச்ச அகில இந்திய மக்கள் அறிவியல் இயக்கம் என்ன பண்ணாங்கன்னா, நேரடியாக என்சிஆர்டி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்காங்க. தயவு செய்து இதெல்லாம் மாற்றிருங்கப்பா, உங்களால் நம்முடைய இஸ்ரோனுடைய பேரை வந்து களங்கம் ஏற்படுத்தி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பதிலை வந்து சொல்லியிருக்கதா செய்திகள் வாயிலாக தெரிந்து கொள்ள முடியுது. இதே போன்ற பொறுப்புமிக்க பதவியில் இருக்கக்கூடியவங்க தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து அவங்க பதிவு பண்ணக்கூடிய அந்த தகவல்களை சரியான முறையில் ஒன்றுக்கு பல முறை அதை கன்ஃபர்மேஷன் பண்ண பிறகு பதிவு பண்ணாங்கன்னா பல குழந்தைகளுடைய எதிர்கால கல்வியில் எந்த விதமான தேக்கமும் இல்லாமல் அவங்க பயணிக்கக்கூடிய பாதை வந்து ஒரு தெளிவான பாதையாக இருக்கும். அதை கருத்தில் கொண்டு இந்த தொழில்துறை சார்ந்த வல்லுநர்கள் கொஞ்சம் கவனமோடையும் கொஞ்சம் தெளிவோடையும் இந்த மாதிரிப்பட்ட செயல்பாடுகளை செய்யணும்னு சொல்லக்கூடிய நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு. இதுவரைக்கும் சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் இதில் முடிக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.